விஜயின் மகன் ஜேசன் சஞ்சயை தேடி ஹீரோ வாய்ப்புகள் வந்தது. ஆனால் அவரும் நான் இயக்குனராக போகிறேன், ஹீரோவாக நடிக்க முடியாது என கராராக கூறிவிட்டார். படம் இயக்குவது குறித்து வெளிநாட்டில் படித்துவிட்டு நாடு திரும்பிய ஜேசன் சஞ்சய்க்கும் ஜாக்பாட் அடித்தது. அவர் இயக்கும் முதல் படத்தை லைகா புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. அடேங்கப்பா, விஜய் மகனின் முதல் படத்தை அதுவும் லைகா தயாரிக்கிறது என சினிமா ரசிகர்கள் வியந்தார்கள். ஜேசன் சஞ்சய் படம் குறித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டது லைகா. அறிவிப்பு வெளியானதும் படப்பிடிப்பு துவங்கிவிடவில்லை. ஜேசன் சஞ்சய்க்கு சரியான ஹீரோ கிடைப்பதில் சிக்கலாக இருப்பதாக தகவல் வெளியானது. அவர் ஹீரோவாக நடிக்கிறார், இவர் ஹீரோவாக நடிக்கிறார் என தகவல் வெளியாகி கொண்டே இருந்தது. இந்நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி ஒரு வருடத்திற்கு பிறகு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் சந்தீப் கிஷன் தான் ஜேசன் சஞ்சய் பட ஹீரோ என அறிவிப்பு வெளியிட்டது லைகா நிறுவனம். இதையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு படப்பிடிப்பை துவங்கியிருக்கிறார் ஜேசன் சஞ்சய். சென்னையில் படப்பிடிப்பை நடத்தி வருகிறார் ஜேசன். ஹீரோ சந்தீப் கிஷன் தொடர்பான காட்சிகளை தான் முதலில் படமாக்கி கொண்டிருக்கிறாராம். விஜய் மகன் என்பதாலும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரின் பேரன் என்பதாலும் ஜேசன் சஞ்சய் மீது அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது ஜேசனுக்கும் நன்கு தெரியும். இருந்தாலும் எந்த ஒரு பிரஷரும் தன் வேலையை பாதிக்காமல் பார்த்து கொண்டிருக்கிறார். ஜேசன் சஞ்சய் நிச்சயம் ஒரு நல்ல கதையை படமாக்கி வெற்றி கொடுப்பார் என நம்பப்படுகிறது. ஜேசன் சஞ்சய்க்கு தயாரிப்பு நிறுவனம் எளிதில் கிடைத்த போதிலும் ஹீரோ கிடைத்து படப்பிடிப்பை துவங்க தாமதமாக்கிவிட்டது. ஆனால் படப்பிடிப்பை விறுவிறுப்பாக நடத்தி ஒரு சுபயோக சுப தினத்தில் படத்தை ரிலீஸ் செய்வார் என ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். சந்தீப் கிஷன் ஒரு நல்ல நடிகர், தமிழ் ரசிகர்களுக்கு பிடித்தவர். அவரை ஹீரோவாக தேர்வு செய்த ஜேசனுக்கு பலமே. படத்திற்கு தமன் இசையமைக்கிறார். அதனால் பாடல்கள் எல்லாம் தரமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. முன்னதாக விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் அப்பா வழியில் ஹீரோவாக்கவில்லை, மாறாக தாத்தா எஸ் ஏ சந்திரசேகர் மாதிரி இயக்குனராக்கிவிட்டார். அவரின் முதல் படத்தை பெரிய தயாரிப்பு நிறுவனமான லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறது. சந்தீப் கிஷன் ஹீரோவாக தேர்வு செய்யப்பட்ட அந்த படத்தின் முதல் கட்ட ஷூட்டிங் சென்னையில் துவங்கி நடந்து வருகிறது. ஜேசன் சஞ்சய் தன் முதல் படத்தில் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியை ஹீரோவாக நடிக்க வைக்க வேண்டும் என விரும்பினார். தன் விருப்பத்தை தாத்தா எஸ் ஏ சந்திரசேகரிடம் கூட கூறினார். ஆனால் அவரின் முதல் ஹீரோ விஜய் சேதுபதி அல்ல, சந்தீப் கிஷன். ஜேசன் சஞ்சய் ரொம்ப பிராக்டிக்கலானவர். விஜய் சேதுபதி தான் ஹீரோவாக வேண்டும் என அடம்பிடிக்காமல் திறமையான நடிகர் என பெயர் எடுத்த சந்தீப் கிஷனை தேர்வு செய்து பட வேலையை துவங்கிவிட்டார். ஜேசனின் முதல் படம் பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என ரசிகர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் தன் முதல் பட ஹீரோ குறித்து ஜேசன் சஞ்சய் பேசியது பற்றி சில ஆண்டுகளுக்கு முன்பு பேட்டி ஒன்றில் தெரிவித்தார் எஸ் ஏ சந்திரசேகர். அது குறித்து ரசிகர்கள் தற்போது பேசுகிறார்கள். அந்த பேட்டியில் எஸ் ஏ சந்திரசேகர் கூறியதாவது, கனடாவில் இருந்து படிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறான். அப்போ நான் சொன்னேன், டேய் உனக்கு என்னடா படம் டைரக்ட் பண்ண வேண்டும் என நினைக்கும் போது வீட்டில் பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்கிறார், நீ ஈஸியாக டைரக்டர் ஆக்கிவிடலாம், நிச்சயமாக அவரை வைத்து எடுத்தால் படம் ஓடிட போகுது. இன்று அதுதான் நிலைமை. அதற்கு அவன் பதில் சொன்னான் பாருங்க, இல்லை தாத்தா, விஜய் சேதுபதி தான் என் முதல் ஹீரோ என்றான். அவனுக்கு என்ன நம்பிக்கைனா நம்ம முதலில் டைரக்டர் ஆக்கி அப்புறம் அப்பா வச்சு படம் எடுக்கணும்னு. அது என் ரத்தம். நான் எப்பவுமே பெரிய ஹீரோக்களை வச்சு படம் எடுக்க மாட்டேன். சின்ன ஹீரோவை பெரிய ஹீரோவாக ஆக்கி விடுவேனே தவிர பெரிய ஹீரோவாக ஆன பிறகு வேறு ஒருத்தனை தேடிக்கிட்டு இருப்பேன். அது நம்ம மேல நமக்கு இருக்கிற நம்பிக்கை. அது ஜேசனிடம் இருக்கு. அன்னைக்கு அவன் சொன்னதை கேட்டு அசந்துட்டேன். இன்று மக்கள் செல்வனே பெரிய ஹீரோ தான், ஆனால் அப்பா இல்லாமல் படம் எடுப்பேன் என்பது பெரிய விஷயம் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.